அப்பா வந்து தன்னுடைய சொந்த மகளை ஒருத்தருக்கு தாரவாத்து கொடுக்கணும்னா கூட தாய்மாமன் அனுமதி இல்லாமல் கொடுக்க முடியாது. இன்றைக்கும் கிராமத்தில், இன்றைக்கும் நம்ம நாடு நகரங்களில் இந்த பழக்கம் இருக்குது.
முடியாது. இந்த பழக்கம் இருக்கு.
அப்படிப்பட்ட தாய் வழி இரத்த சம்பந்த உறவு இந்த தாய்மாமன் உறவு. தேவையில்லாத வாக்குறுதிகள் அப்படிங்கிறது.
ஆமா.
புதனுக்கு பேரே வித்தைகாரகன், வாக்குக்கு காரக கிரகம் புதன். அந்த புதன் வலுத்தவர்களாம் அழகா பேசுவாங்க, அழகா எழுதுவாங்க. அதே நேரத்துல தன்னுடைய பேச்சோ சொல்லோ எழுத்தோ தனக்கே எதிராக போகுது அப்படின்னா புதன் ஜாதகத்துல எங்கேயோ ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கு.
திருமணம் அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஒரு பெண்ணோ பையனோ எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கறத ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இது ஒரு நியாயமான எதிர்பார்ப்பு தான். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஏன் சார் இவ்வளவு தடைகள் இருக்கு? அதுக்கு என்ன கிரகம் வந்து காரணமா?
உங்க ஜாதகத்துல சுக்கிரனுடைய திருவிளையாடல் இருக்குன்னு அர்த்தம்.
ஓ.
சுக்கிர பகவான் உங்களுக்கு எதிராக எங்கேயோ உட்காந்து கட்டம் கட்டி உட்காந்துருக்கிறார். பையனோ பெண்ணோ கிடைக்கணுங்கிறது எதிர்பார்ப்பு. நல்ல பையனோ நல்ல பொண்ணோ கிடைக்கணுங்கிறதெல்லாம் நியாயமான எதிர்பார்ப்பு கிடையாது. இன்னாருக்கு இன்னார்னு விதிக்கப்பட்டது. அதை நல்லதா கெடுதலா மாத்திக்கிறதுக்கு தான் ஜாதகத்துல சில கிரக அமைப்புகளை சொல்றோம். புதன் பகவானுடைய ஒரு காரத்துவத்துல ஒண்ணு பாசி பயிறு. இதை வச்சு உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல முடியும்.
சார், ஒரு குழந்தைக்கு தாய்மாமன் உறவு அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு உணர்வுபூர்வமான ஒரு உறவு.
நிச்சயமா.
அப்பாக்கு அடுத்து, ஏன் அம்மாக்கு அடுத்து சில விஷயங்கள்லாம் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியாதெல்லாம் தாய்மாமன் கிட்ட சொல்லக்கூடிய ஒரு உறவு தான் நம்ம நாட்டுல வந்து இருக்கு.
ஆமா
அப்படிப்பட்ட தாய்மாமன் உறவு எல்லாருக்குமே சிறப்பா அமைஞ்சிருது இல்ல. சில பேருக்கு வந்து அவங்களுக்குள்ளேயே சில மனஸ்தாபங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி சில பேர் எங்கேயாவது போயிட்டு ஒரு உத்தரவாதம் கொடுத்துட்டு வந்துருவாங்க, நான் இது வந்து உங்களுக்காக செய்யறேன்னு சொல்லிட்டு அதை நிறைவேற்ற முடியாம போயிடும்.
ஆமா ஆமா.
அதனால அவங்க சிக்கல்லையும் மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா வாய் வார்த்தையா சொல்லிட்டா மனஸ்தாபத்தோட முடிஞ்சிரும். இதுவே அவங்க எழுதி கொடுத்துட்டாங்க, எங்கேயாவது போய் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விட்டுரும். இதுக்கெல்லாம் வந்து என்ன சார் காரணம்?
அருமையான கேள்வி. அதாவது நம்ம கிழக்கு சீமையிலே படத்துல பாரதிராஜா ஐயா எடுத்திருப்பார் தாய்மாமனுடைய உறவை பற்றி.
ம்.
இன்றைக்கும் கிராமப்புறத்துங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு காதணி விழாவாக இருக்கலாம், பூப்புனித நீராட்டு விழாவாக இருக்கலாம், அந்த தாய்மாமன் சீர்குறந்து வாராண்டிங்கிற பாட்டு தான் வந்து பட்டி தொட்டி எங்கும் இன்றைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பாட்டு.
ம். ம். ம்.
அப்பா வந்து தன்னுடைய சொந்த மகளை ஒருத்தருக்கு தாரவாத்து கொடுக்கணும்னா கூட தாய்மாமன் அனுமதி இல்லாமல் கொடுக்க முடியாது. இன்றைக்கும் கிராமத்தில், இன்றைக்கும் நம்ம நாடு நகரங்களில் இந்த பழக்கம் இருக்குது.
முடியாது. இந்த பழக்கம் இருக்கு.
அப்படிப்பட்ட தாய் வழி இரத்த சம்பந்த உறவு இந்த தாய்மாமன் உறவு. இதை வந்து ஜோதிட சாஸ்திரத்துல காரக கிரகம் புதன் பகவான் அப்படின்னு சொல்றாங்க.
ஓ.
தாய்மாமன் வழி உறவுகள்ல சிக்கல் வருது அப்படின்னா புதன் உங்க ஜாதகத்துல பாதகமா இருக்கு.
ம்.
ஒன்று அஸ்தமனம் அடைஞ்சிருக்கு, அது வக்ரம் அடைஞ்சிருக்கு, அல்லது நீச்சம் அடைஞ்சிருக்கு, அல்லது தற்சமயம் நடக்கக்கூடிய தசாபத்தில புதன் புத்தியோ புதன் தசையோ எங்கேயோ ஒரு ஏடா கூடமா நின்று தசையா நடத்துது அப்படின்னா ஃபர்ஸ்ட் கை வைக்கிறது தாய்மாமன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை.
ம். ம்.
அல்லது நல்ல உறவு நிலைகள் இருக்குங்க, ஆனால் எங்கள் மாமா உடம்பு சரியில்லாமல் போயிட்டாருங்க, எங்கள் மாமாவுக்கு ஒரு கஷ்டம்னா என்னால் தாங்கிக்க முடியாது, என் உடன் பிறந்த சகோதரன் நல்லா இருக்கணும்னு எங்கள் அம்மா நினைக்கிறாங்க, எங்கள் அம்மாவை தேத்துறதுக்கு எங்கள் மாமா நல்லா இருந்தால் தான் முடியும் அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ள வருது அப்படின்னா புதனுடைய பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம்.
ம். போயிட்டாரு. ம். ம் ம். ஓ.
எழுத்துக்கு சொந்தக்காரர் புதன். எதுலையாவது உள்ள செக்கில் கையெழுத்து போட்டுட்டு ஆர்வத்தில் போய் சிக்கிக்கிறது. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் பொருள் எடுக்கிறக்காக ஒரு 20 பேப்பர், 20 பேப்பர் ஏன் ஒரு 100 பேப்பர் கூட இருக்கும்.
ம்.
எத்தனை கையெழுத்து அப்படிங்கிற மாதிரி கையெழுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எதுக்கு போடுறோம் ஏன் போடுறோங்கிறது தெரியாது. தனக்கு அந்த பொருள் வேணுங்கிற ஆர்வத்துக்காக நீட்டுற பக்கம்லாம் கையெழுத்து போடுவாங்க.
அவங்க கொடுக்கக்கூடிய எழுத்துக்கள்லாம் குட்டி குட்டியா இருக்கும், படிக்க முடியாது.
ஸோ கூட்டி குட்டியா இருக்கும், படிக்க முடியாத அளவுக்கு இருக்கும்.
ம்
நீங்க நகை அடகு கடையில போய் பார்த்தீங்கன்னா அவங்க வாங்கும் போதே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சொத்தை கிரயம் பண்ண மாதிரி தான் அதுல இருக்கும்னு நினைக்கிறேன் நானே.
ம் ம்.
கடைசி வரையும் திருப்பவே முடியாது. எங்கேயாவது போய் எழுத்து கையெழுத்து போட்டு மாட்டிக்கிடுவாங்க. கடைசியில ஏலம் போயிருக்கும். இவங்க போய் நகை கேட்டால் உங்க நகையை ஏலம் விட்டாச்சும்பாங்க.
ம்.
ஏன் அனுமதி இல்லாமல் எப்படிப்பா விட்டேன்னா நீ தான் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீல அப்படிம்பாங்க.
அப்படிம்பாங்க. ம்
அப்படி மாதிரி தன்னுடைய புத்தி சாதுரியம் இல்லாமலேயே அல்லது நிர்பந்தத்தின் பேராலேயே ஒரு கையெழுத்து போட்டுறது, இது அதை செக்கு கொடுத்து மாட்டிக்கிறது.
ம் ம்.
ரொம்ப ரொம்ப நாள் பாருங்க, எல்லாருமே வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுவாங்க, அல்லது ஏதோ ஒரு அரசு ஆவணங்கள்ல தன்னுடைய பேர்ல சொத்தை எழுதிக்கணும், ஏதோ ஒன்று முயற்சி பண்ணுவாங்க.
ம் ம் ம்.
ஆனா அவங்களுடைய பள்ளி சான்றிதழ்ல ஒரு பேர் இருக்கும், ஆதார்ல ஒரு பேர் இருக்கும், ஓட்டர் ஐடியில ஒரு பேர் இருக்கும், அல்லது ஏதோ ஒரு இனிஷியல் வந்து பாதிப்பா இருக்கும்.
ம்.
பாஸ்போர்ட் கிடைக்கிற நேரத்துல ரிஜெக்ட் ஆகிடும், விசா கிடைக்கிற நேரத்துல இந்த இடத்துல பேர்ல கரெக்ஷன் இருக்குன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணி விட்டுருவாங்க.
ம்.
அப்ப அந்த ஒரு எழுத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் புதன் தான் காரக கிரகம். அப்ப மாமனவழி வர்க்கம், எழுத்து, இது எல்லாத்துக்கும் புதன் காரகரா வர்றாரு.
ம் ம்.
அடுத்து இன்னொன்னு அழகா சொன்னீங்க, தேவையில்லாத வாக்குறுதிகள் அப்படிங்கிறது.
ஆமா.
புதனுக்கு பேரே வித்தைகாரகன், வாக்குக்கு காரக கிரகம் புதன். அந்த புதன் வலுத்தவர்களாம் அழகா பேசுவாங்க, அழகா எழுதுவாங்க, அழகா வந்து ரொம்ப சாதுரியமா இருப்பாங்க.
ம் ம்.
அதே நேரத்துல தன்னுடைய பேச்சோ சொல்லோ எழுத்தோ தனக்கே எதிராக போகுது அப்படின்னா புதன் ஜாதகத்துல எங்கேயோ ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம்.
ம் ம்.
அப்ப புதன் திசை புதன் புத்தி ஏடா கூடமா நடத்துறவங்க, புதன் பாதிப்பா இருப்பவங்க, அல்லது தனக்கு இப்படி மாதிரியான ஒரு சம்பவங்கள்லாம் நடக்குதுன்னா தன் ஜாதகத்துல புதன் வீக்கா இருக்கு அப்படின்னு கையில எடுத்துக்கிட்டு புதன் பகவானுடைய ஒரு காரத்துவத்துல ஒண்ணு பாசி பயிறு, இதை வச்சு உங்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல முடியும்.
ம் ம். பாசிப்பருப்பு பரிகாரம்னா எப்படி பண்ணணும் சார் அது?
அருமையான கேள்வி. அதாவது புதன்கிழமைகள்ல புதன் பகவானுடைய ஓரையை பயன்படுத்திக்கலாம்.
ம்
இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கேன், எனக்கு அந்த சூழ்நிலைலாம் இல்லை அப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு புதனுடைய ஆதிக்கம் நிறையா இருக்கும்.
ம்.
பாசி பயிறு முடிந்த அளவு உணவுல சேர்த்துக்கணும்.
ம்.
பாசி பயிறுல பாயாசம் செய்து இஷ்ட தெய்வத்திற்கு படைத்து, அதுல மீனாட்சி அம்மனா இருந்தால் ரொம்ப விசேஷம். மீனாட்சி சொக்கநாதரை நினைத்து வழிபாடு பண்ணலாம், அல்லது மகாவிஷ்ணுவை நினைத்து வழிபாடு பண்ணலாம். புதனுக்குரிய ஆதிக்க தெய்வங்கள் நினைத்து பாசி பயிறு பாயாசம் நெய்வேத்தியம் வச்சு தானும் சாப்பிட்டு தன் குடும்ப உறுப்பினர்கள், அருகில் இருக்கிறவங்களுக்கு, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து வரலாம்.
ம்.
அருகில் உள்ள navagraham சன்னதியில பாசிப்பயிறு கொண்டு போய் புதன் பகவானுடைய காலடியில வைத்து புதன் பகவானுக்கு முடிந்தால் பச்சை பட்டு துணி வாங்கி கொடுத்தலாம். பச்சை நிறத்துல எந்த வர்ணத்துல வேணாலும் துணி கொடுத்தலாம்.
ம்.
அந்த புதனுக்கு வெண்மை நிற பூக்கள் ஏதாவது வைத்து அந்த புதன் பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகளை எனக்கு நிவர்த்தி ஆகணும்னு 5 வாரம் புதன்கிழமைகள் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வரணும், குறைஞ்சிரும். திரும்ப கொஞ்சம் கேப் எடுத்துட்டு திரும்ப ஒரு 5 வாரம், இப்படி 2-3 தடவை அதிகமாக அதிக வருடங்கள் செஞ்சுக்கிட்டே வந்தாங்கனாலே புதனால் ஏற்படக்கூடிய சாபங்கள், பாதிப்புகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், பேச்சால் வரக்கூடிய பாதிப்புகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், எழுத்தால் வரக்கூடிய பாதிப்புகள், நஷ்டங்கள், கஷ்டங்கள், தாய்மாமன் உறவுகளால் ஏற்படக்கூடிய விரிசல்கள், தாய்மாமனுடைய உடல்நிலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் புதன் பகவான்கிட்ட இருந்து நல்ல தீர்வுகள் இவங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம். ம்.
100க்கு 100% நல்ல வெற்றியை பெறுவார்கள்.
தம்பதிகளுக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான உணர்வு பூர்வமான ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லலாம் குழந்தையின்மை. இந்த குழந்தையின்மைக்கு என்ன காரணம்? அதே மாதிரி இந்த குழந்தைகள் வந்து குழந்தைகள் இருக்காங்க, படிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, ஆனா ஒரு சரியான குரு கிடைச்சா இன்னும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். நல்லா படிக்கிறாங்க, ஆனா அவங்களால மதிப்பெண்கள் எடுக்க முடியல. இல்ல ஒரு இடத்துல போய் சேர்றாங்க, ஒரு டியூஷனோ போறாங்க, ஆனா அங்க தொடர முடியல, உடனே டிஸ்கண்டினியூ பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சரியான குரு கிடைக்கல, குழந்தையின்மை காரணமா இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எந்த கிரகம் வந்து காரணமா இருக்கும் சார்?
அருமையான கேள்வி. அதாவது வந்து குழந்தை வந்து நல்ல அறிவாளி குழந்தை, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக ப்ரெசென்ட் பண்ணுவார். ஸ்கூலுக்குன்னு கிளப்பி கூட்டிகிட்டு போனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் அழுவார்.
ம்.
அல்லது ஸ்கூலில் மேம் ஃபோன் பண்ணி உங்கள் பிள்ளைய வந்து கூட்டிகிட்டு போயிருங்க அப்படிமா. அடிக்கடி பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் போய் சந்திச்சுக்கிட்டு அவமானப்படக்கூடியவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னாலோ, அல்லது ரொம்ப தம்பதிகளுக்கு குழந்தைகள் உருவாகி அபார்ஷன் ஆகிக்கிட்டே இருக்குது, ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் கருவில் தங்காமல் இருக்குது அப்படின்னாலோ, அல்லது அந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற குழந்தை ஆனால் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், என் குழந்தை இப்படி வந்துடாதா அப்படி வந்துடாதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பயம், அல்லது குழந்தை பாக்கியமே இல்லாமல் 10 வருஷம் 5 வருஷம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது.
ம். ம். ஆமா. ம். ம். ம்.
ஒன்னாச்சா. அடுத்து ஒரு வித்தையை கற்றுக்கணும்னு நினைப்பாங்க, போய் அட்மிஷன்லாம் போட்டுருவாங்க.
ம்.
நான் பரதம் கற்றுக்கணும், நான் ஸ்விம்மிங் கற்றுக்கணும், நான் டிரைவிங் கற்றுக்கணும், எல்லாமே கற்றுக்கிறது தானே. ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தர் கற்றுக்கக்கூடிய வித்தைகள், இதை கற்றுக்கணும், எனக்கு ஒரு நல்ல குரு வேணும் அப்படின்ட்டு நம்பிக்கையாக போவாங்க.
ம். ஆமா.
அவர் சொல்லிக் கொடுக்குறது பிடிக்காமல் இருக்கலாம், அல்லது தன்னுடைய சூழல் அங்கே போக முடியாமல் தடைகள் வந்துக்கிட்டே இருக்கலாம்.
தடைகள் வந்திருக்கும். ம்.
அப்போ வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, நான் ஏதாவது ஒன்று கற்றுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எனக்கு ஆர்வமாக இருக்குது, எனக்கு அது வாய்ப்பே இல்லை அப்படிம்பாங்க.
ம். ம்.
சில பேர் பார்த்தீங்கன்னா அருமையான சொற்பொழிவாளர்களாக இருப்பாங்க, நல்லா பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க, தான் கற்ற கல்வியை இன்னொருத்தருக்கு புரிய வைக்கிறதுல டேலண்டாக இருப்பாங்க.
ம்.
ஆனால் வாத்தியார் வழியோ டீச்சர் வழியோ பார்க்காம எங்கேயாவது டியூஷன் சென்டர் நடத்தி ரொம்ப கஷ்டமாக வாய்ப்பே இல்லாமல் இருப்பாங்க, வாய்ப்பு இல்லாமல் இருப்பாங்க.
ம். வாய்ப்பு இல்லாம இருப்பாங்க. சரியான வாய்ப்புன்னு சொல்லலாம். ம்.
அல்லது டீச்சர் ட்ரைனிங்லாம் முடிச்சுட்டு அந்த வேலை வந்து எனக்கு எப்படியாவது ஒரு நல்ல கௌரவமான ஒரு ஆசிரியராக நான் வேலை செய்யணும், அதுவரை நான் வேற எந்த வேலைக்கும் போக மாட்டேன்னு வைராக்கியமாக போராடிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
அப்போ இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மகான்களுடைய தொடர்பு, குருவினுடைய தொடர்பு, சாது சன்னியாசிகளோட தொடர்பு கிடைச்சிராதா, நல்ல குரு எனக்கு கிடைச்சிட மாட்டாரா, அந்த குரு எனக்கு நல்லா வழிகாட்டிட மாட்டாரா அப்படின்னு இயங்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம்.
இந்த ஏக்கம், இந்த குழந்தை சார்ந்த பிரச்சனை, வித்தை சார்ந்த பிரச்சனை, இது எல்லாம் உங்களை சுத்தி நடக்குதுன்னா குரு பகவான் உங்க ஜாதகத்துல எங்கேயோ வீக்கா இருக்கிறாருன்னு அர்த்தம்.
ஓ!
குரு பகவான் நீசமாகவோ வக்ரமாகவோ அல்லது ராகுவினுடைய சேர்க்கையிலையோ ஏதோ ஒரு இடத்துல பாதிப்பு. அது ஜோதிட கணக்கீடுகள் நிறையா இருக்கு.
ம் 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 ம்
அடுத்தடுத்து அது ஜோதிடத்தை பற்றிய கிரகங்களுடைய தாக்கத்தை பற்றி நம்ம சொல்லலாம். இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்க எப்படி பிரச்சனைகள் இருந்து வெளியில வந்தாங்கிறதுக்கு நிறைய அன்பர்கள் சின்ன சின்ன பரிகாரங்கள் மூலியமா வெளியில வந்திருக்கிறாங்க.
ம்
அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குரு பகவான் ஜாதகத்துல பாதிப்பா இருக்கு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
அப்ப குருவுக்கான தானியம்னு ஒண்ணு இருக்கு. ஆமா, நிறைய சாப்பிடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
கொண்டக்கடலை தான் சார். காலங்காலமா நான் சாப்பிட மாட்டேன். குழந்தைங்க சரியா படிக்கலனாலே உடனே வியாழக்கிழமை வந்து மாலை கோத்து போடு அப்படின்னு சொல்லிட்டு காலம் காலமா சொல்ற ஒரு பழக்கம் தானே அது.
கரெக்டு. ஆமா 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 ஆமா. நாங்க என்ன சொல்ல போறோம்னா, மாலையா போட்டு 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 குரு பகவான் சுமக்க முடியாத அளவுக்கு அவரே வெறுத்து போயிருப்பார். எவ்வளவுயா சுண்டக்கடலையை கொண்டுட்டு வந்து போடுவீங்க.
<laughs>
நம்ம அப்படி சொல்லலை. அந்த கிரகத்திற்கான தானியம் கொண்டக்கடலை. நீங்க அதை வந்து கொண்டக்கடலையை வியாழக்கிழமைகள்ல தயார் செய்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுங்க.
ம் ம்
குருவிட்ட கொடுக்கறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை.
ம்
குரு பகவான் காலடியில வைத்து கும்பிட்டா சேமம், அவ்வளவுதான்.
ம்
நீங்க யோக நிலையில இருக்கிற தட்சிணாமூர்த்தி கையில போய் மாட்டிக்கிட்டே இருக்கீங்க.
ம்.
உங்களுக்கு குரு அப்படிங்கிறது நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவான்.
குரு பகவான்.
யோக நிலையில இருக்கிற தட்சிணாமூர்த்தியை போய் முல்லைப்பூ வைத்து வழிபாடு பண்ணிட்டு அவரை எந்த தொந்தரவும் பண்ணாம நமஸ்கரித்துட்டு சிவபெருமான் எல்லாத்தையும் விநாயகர் எல்லாத்தையும் முறையா பார்த்துட்டு நவகிரகத்துல இருக்கிற குரு பகவானுக்கு சுண்டல் கொஞ்சமா தானியமா நெய்வேத்தியம் செய்து வைத்து மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி, எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுக்கு இந்த கிரகத்தினால தாக்கம் இருக்கு அப்படிங்கிறத மானசீகமா புரிந்து அந்த குருவை வேண்டி, தன்னுடைய இஷ்ட குருவை வேண்டி வழிபட்டு அங்கே உள்ள பக்தர்களுக்கு கொடுத்து வரணும்.
ம் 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 ம்
அது கொடுக்கறதுங்கிறது ஒரு பேப்பர்ல இல்லாமல் தொன்னையில இயற்கையான வாழை இலையில அழகா வச்சு கொடுத்துட்டு வந்தாங்கன்னா நல்ல பாக்கியங்கள் கிட்டும். அடுத்து வந்து குருவினுடைய காயத்ரி மந்திரங்கள், தனக்கு இஷ்டமான குருவினுடைய நல்ல மந்திரங்களை சொல்லி வழிபாடு பண்ணினாலும் நல்ல வெற்றிகள் கிடைக்கும். இந்த ஒரு தானியத்தை வச்சு தனக்கு இஷ்டமானவங்க பிரியமானவங்க இவங்களுக்கு இதை தயார் செய்து அவங்க வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றது, ஆசிரியர்களுக்கு கொடுத்துட்டு வர்றது, தனக்கு மானசீகமாக வித்தியை சொல்லி கொடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு வர்றது, தன்னுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி கொடுத்து படிப்புக்கு அவங்களுக்கு நல்ல வித்தி கிடைக்கணும் அப்படின்னு கொடுத்துட்டு வர்றதுங்கிறது நல்ல வெற்றியை கொடுக்கும்.
ம் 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 ம்
சுண்டல் கடலை தயார் செய்து தான் உண்பதை விட தானம் கொடுத்து வருவதே குருவினுடைய மேன்மைக்கு பிரீத்தி ஏற்படும்.
ம். ஓகே சார், சிறப்பு. இப்போ இந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது ஸ்கூல் போகும்போதெல்லாம் சொல்றது என்ன சார், நல்லா படிச்சுன்னா நல்லா வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வேலைக்கு போகும்போது நல்லா சம்பாதிச்சுன்னா நல்ல பெண் உனக்கு கிடைக்கும், நல்ல திருமணம் பண்ணிட்டு நீ வந்து வாழ்க்கையில செட்டில் ஆகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்லி சொல்லியே ஸ்கூல் டேஸ் ஃபுல்லா படிப்பு படிப்புனே போயிருக்கோம்.
ஆமாம்,
வளர்ந்ததுக்கு பிற்பாடு தான் தெரியுது இதுவுமே ஒரு பெரிய சேலஞ்சிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ரைட்டு.
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லா இளைஞர்களுக்கும் சரி இளைஞர்களுக்கும் சரி அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, நான் நல்ல ஒரு வேலைக்கு போகணும், அந்த வேலையில வரக்கூடிய வருமானம் எனக்கு போதுமானதாக இருக்கணும், வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்தா நான் சேவிங்ஸ் பண்ண முடியும், என்னோட எதிர்காலத்துக்காக நான் வச்சுக்க முடியும். அதுக்கப்புறமா திருமணம், திருமணம் அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஒரு பெண்ணோ பையனோ எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கறத ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. இது ஒரு நியாயமான எதிர்பார்ப்பு தான். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல ஏன் சார் இவ்வளவு தடைகள் இருக்கு? அதுக்கு என்ன கிரகம் வந்து காரணமா இருக்கு?
பையனோ பெண்ணோ கிடைக்கணுங்கிறது எதிர்பார்ப்பு.
நல்ல பையனோ நல்ல பொண்ணோ கிடைக்கணுங்கிறதெல்லாம் நியாயமான எதிர்பார்ப்பு கிடையாது. இன்னாருக்கு இன்னார்னு விதிக்கப்பட்டது.
ம்.
அது நல்லதா கெடுதலா மாத்திக்கிறதுக்கு தான் ஜாதகத்துல சில கிரக அமைப்புகளை சொல்றோம்.
ம்.
எப்போ வரன் தேடணும் அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிச்சிட்டாங்களோ, திருமண பந்தம் தனக்கு ஏற்படணும்னு சரியான பருவத்தில் வந்துட்டாங்களோ, அதற்கு தடை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
பொண்ணை பார்த்துட்டேங்க, பொண்ணுக்கு ஓகே எனக்கும் ஓகே, ஆனால் அவங்க அப்பா அம்மாவுக்கு என்னை பிடிக்கல, அதனால நின்று போச்சு. அல்லது அந்த பையனை எனக்கு பிடிச்சிருக்கு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு அவரை பிடிக்கல.
பிடிக்கல.
அல்லது எங்கள் ரெண்டு பேருக்கும் நல்ல மன ஒற்றுமை இருக்குது, ஜாதகத்தை பார்த்தா பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க.
ம். சொல்றேன்.
அல்லது எல்லாம் பேசியாச்சு, நிச்சயதார்த்தம் வரையும் வந்தாச்சு, கல்யாணம் நிச்சயதார்த்தம் நின்று போச்சு, நிச்சயதார்த்தமும் நடந்துருச்சு, மணமேடை வரையும் வந்தாச்சு, பொண்ணோ மாப்பிள்ளையோ எஸ்கேப் ஆயிட்டாங்க, லவ் மேரேஜ் பண்ணி, அல்லது வெளியில் அந்த கல்யாணம் கடைசி நேரத்தில் தடைபட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னால் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனுடைய திருவிளையாடல் இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா. ம். ம். ஓ!
சுக்கிர பகவான் உங்களுக்கு எதிராக எங்கேயோ உட்காந்து கட்டம் கட்டி உட்காந்துருக்கிறார். ஒன்று பாவகிரகங்களுடைய சேர்க்கையில், ராகு கேதுவினுடைய தொடர்புல நீசாஸ்தமனம் பெற்று சில லக்னங்களுக்கான அமைப்புகள்ல உட்கார்ந்துருக்குன்னு அர்த்தம்.
ம்ஹ்ம்.
அல்லது உங்களுக்கு சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ தற்சமயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த நிகழ்வுகளுக்கும் சுக்கிரனுக்கும் தொடர்பு இருக்கு.
ம்.
அதே மாதிரி ஆபரணங்கள், நல்ல ஆபரணங்கள், நல்ல உடை, நேர்த்தியான உடை உடுத்துறவங்களுக்கு கூட நல்ல காஸ்ட்லியாக உடை உடுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதுக்கான சூழ்நிலைகளே அமையாது. ட்ரெஸ்ஸாக எடுத்து எடுத்து வச்சிருப்பாங்க, ஒரு ஃபங்க்ஷன் கூட வந்து தொலையாது.
அமையாது. ம்.
அல்லது நிறைய ட்ரெஸ் வச்சிருப்பாங்க, எதை எதை கட்டிட்டு போறதுனே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு குழப்பமான மனநிலையிலே இருந்துகிட்டே இருப்பாங்க.
தெரியாது.
அதே போல அத்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் மூலியமா வரக்கூடிய பிரச்சனைகள், மாமனார் மாமியார் அத்தை இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட நிலைகள்லையும் வரக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாத்து காதலால் வரக்கூடிய பிரச்சனை.
ம். ம்ஹ்ம்.
நான் ஒரு பெண்ணை ஒன் சைடாக விரும்பிக்கிட்டே இருக்கேன், அவங்க விரும்பவே இல்லை. அல்லது நான் ஒரு பையனை விரும்பிக்கிட்டே இருக்கேன், அவங்க என்னை விரும்பவே இல்லை.
ம்.
அல்லது ரெண்டு பேருக்கும் விருப்பம் இருக்குது, திருமண தேதி தள்ளி போய்கிட்டே இருக்கு.
ம். ம்.
அல்லது இந்த காதல் நின்று போச்சு, பிரேக்கப் ஆயிடுச்சு.
ம்.
இந்த மாதிரியான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கு. தூங்குனாலும் படுத்திருந்தாலும் நிலாதான் கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு அப்படின்னா, வீட்டில் படுத்துட்டு தனியாக பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க, அல்லது வீட்டில் படுத்துட்டு சாட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, செல்போன் வியாதி தொத்திக்கிச்சு, ஃபேஸ்புக் வியாதி தொத்திக்கிச்சு.
ம். ம். ம்.
இப்போ கூட சேர்த்துட்டாங்க புதுசாக மனோவியாதியில் இந்த செல்போன் வியாதியும் ஃபேஸ்புக் வியாதியும் சேர்த்துட்டாங்க.
ஆமா.
அப்போ இதெல்லாம் உங்களை சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கு. எப்போ பார்த்தாலும் ஃபோனில் எது இருக்குதோ இல்லையோ, ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே சார்ஜர் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க, சார்ஜ் போடுற பாயிண்ட் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு எதிராக கட்டம் கட்டிட்டாருன்னு அர்த்தம்.
ம். ஆனா இந்த பாயிண்ட் வந்து எல்லாருக்குமே சுக்கிரன் வந்து கட்டம் கட்டுற மாதிரி தான் இருக்கு.
கட்டம் கட்டிட்டாரு கரெக்டாக. கலியுகத்தில் சுக்கிரன் தான் அதிகமான வேலைகளை பார்ப்பார். அப்போ சுக்கிரன் உங்களுக்கு எதிர் துருவமாக இருக்கிறார்.
ம். ம். ம்.
இதை சரி பண்ணிக்கணும். என்ன வழி அப்படின்னு கோயில் கோயிலாக நம்ம அலைந்து அல்லது வெளியில் இருக்கிறோம், முடியலை, எனக்கு இருக்கிற ஒரு பொருளை வச்சு சொல்லுங்க அப்படின்னா நம்ம ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க, நவதானியத்தில் சுக்கிரனுக்கு சொல்லப்பட்ட தானியம் மொச்சை தானியம்.
ம். ம். ம்.
நிறையா சீசன் டைமில் மொச்சையெல்லாம் கிடைக்கும், வாங்கி எளியவர்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். மொச்சையால் செய்யப்பட்ட பதார்த்தங்களை வாங்கி தயார் செய்து கோவில்களில் நெய்வேத்தியமாக வச்சு அதுலேயே navagraham த்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் முறையாக விநாயகர் எல்லாத்தையும் வழிபாடு பண்ணிட்டு, கொடிமரத்தெல்லாம் வழிபாடு பண்ணிட்டு, navagraham த்தில் இருக்கிற அந்த சுக்கிர பகவான்கிட்ட போய் மொச்சையை வைத்து வெண்மை நிற பூக்கள், மல்லிகைப்பூ, இந்த மாதிரி வெண்மை நிற பூக்களை வைத்து எனக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகணும், இதுல இருந்து நான் விடுதலை அடையணும், எனக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கணும், நல்ல கணவனோ நல்ல மனைவியோ அமையணும், எங்கள் அத்தைக்கும் எனக்கும் சுமூகமான உறவு நிலைகள் வரணும், நல்ல உடை நான் உடுத்தணும், என்னுடைய காதலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகணும், என்னுடைய காதல் கைகூடணும், தாம்பத்திய பிரச்சனை சரியாகணும் அப்படின்னு மானசீகமாக அந்த சுக்கிரன்ட்ட கோரிக்கை வைக்கணும்.
ம். ம். ம்.
6 வாரம் வெள்ளிக்கிழமை பயன்படுத்திக்கலாம். சுக்கிர ஓரைங்கிறது ரொம்ப சிறப்பு. ஒன்றுமே முடியலைனாலும் உங்களுக்கு எப்போ முடியுதோ அந்த காலை மாலை பொழுதுல, வயதானவர்கள் கோவிலுக்கே போக முடியல, என் பிள்ளையோ பொண்ணோ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினச்சா வீட்டிலேயே அந்த சுக்கிர பகவானை நினைத்து அந்த தானியத்தை எடுத்து வச்சு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து தயார் செய்து எளியவர்களுக்கெல்லாம் கொடுத்து வந்தால் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி ஆகிறத கண்கூட பார்க்கலாம்.
ஆமா. கொடுக்கலாம்.
தொடர்ச்சியாக என்னால் 6 வாரம் போக முடியல அப்படின்னா ஒரு கணக்கு வைத்து 6 வாரம் பண்ணணும்.
ம்.
ஒரு தடவை 6 வாரம் முடிச்சோன்னே 7வது வாரம் என் காதல் சக்ஸஸ் ஆயிடுச்சான்லாம் கேட்கக்கூடாது.
ம். ம்.
அடிக்கடி அடிக்கடி தெய்வத்திட்ட வேண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா, பர்டிகுலராக அந்த பிரச்சனை நிவர்த்தி ஆகும் வரை நீங்கள் முறையிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா 100க்கு 101% வெற்றி கிடைக்கும்.
ம். ம். சட்ட சிக்கல், அதாவது இந்த வாய்தா வாய்தான்னு பல ஆண்டு காலமாவே இழுவையிலே இருக்கும் சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதுக்கான ஒரு தீர்ப்பை நோக்கி காத்துட்டு இருப்பாங்க, எப்ப கிடைக்குமே தெரியாது.
ஆமாம் ம்
அவங்களுடைய ஆயுட்காலம் பாதி வந்து அதுலயே போயிடும், கோர்ட்டுக்கும் கேஸுக்குமே போயிடும்.
ஆமாம்.
ஸோ இதுக்கு வந்து எந்த கிரகம் வந்து காரணம்?
பிறந்த பிறவி வாழ்க்கை கொஞ்சம், அதில் பாதி தூக்கத்திலே போயிடுது, பாதி இளமையில போயிடுது, பாதி முதுமையில போயிடுது. இருக்கிற கொஞ்ச காலம் அதுவும் கோர்ட்டு வாசல்லே போயிருச்சுன்னா எதுக்கு பிறந்துக்கிட்டு?
ம்.
அப்போ இதுவும் விதைப்படி தானே நடக்குது. அப்படிலாம் கோர்ட்டு வாசல்லே போய் உட்காந்துருக்கிறவங்களே பார்க்கத்தானே செய்கிறோம்.
ஆமா.
கோர்ட்டு வாசல் போனாலே இந்த பக்கம் திரும்பிட்டு போகிற ஆள்லாம் இருக்குது. ஆனால் விதி வலுக்கட்டாயமாக கோர்ட்டுக்குள்ளே போக வச்சிரும், வாய்தா வாய்தான்னு அலைய விட்டுரும்.
ம். ஆமா.